அனைவருக்கும் வணக்கம். TAMIL KSR சேனலில் திருச்செந்தூர் முருகன் பிள்ளைத்தமிழ் என்று சொல்லக்கூடிய பகுதி பார்த்துட்ருக்கோம். அதில் சிறுபறை என்று சொல்லக்கூடிய பருவம். சிறுபறையில் ஏற்கனவே 3 செய்யுள் பார்த்தாச்சு. இன்றைக்கி பார்க்கக்கூடியது 4வது செய்யுள். காவான பாரிசா தத்தரு குல நிழல் கடவுள் தெரு வீதிதோறும் கடிமண புதுமங்கள தொனி முழக்க முகை கட்டவிழ் திறம் உடைக்கும் பூவார் இலைத்தொடையால் அழகாபுரேஷன் புறந்தோறும் குளிரு முரசம் பொம்மென முழங்க மன்மதனுடைய பல்லிய பொங்கு தென் திரையழல் திரை முழங்க பாவாணர் மங்கள கவி வாழி பாடி பரிந்து நின் திண்டிமம் முழங்க பரவரிய திருவிழா என்று பல பள்ளியம் பட்டினந்தோறும் முழக்க தேவாதி தேவர் உயர் சதுமறை முழக்க நீ சிறுபறை முழக்கி அருளே. செருவில் எதிர் பொருத பர நிருதர் குலக் களனே சிறுபறை முழங்கி அருளே. என்னுடைய தெளிவுரை: பாரிஜாத மரங்கள் நிறைந்த சோலைகளின் நிழலில் ஆட்சி செய்யும் இந்திரனுடைய அமராவதி பட்டண வீதிதோறும் புதுமண மங்கள ஒலி முழங்கவும் அரும்பவிழ் மலர் மாலை அணிந்த குபேரனுடைய அழகாபுரி முழுவதும் ஒலிக்கின்ற முரசங்கள் பொம் என முழங்கவும் மன்மதனுடைய வாத்தியங்கள் கடல் அலையென முழங்கவும் கவிஞர்கள் நின்னை போற்றி மங்கள வாழ்த்து பாடி விருப்பத்தோடு திண்டிமம் என்னும் கருவி கொண்டு முழங்கச் செய்யவும். ஒப்பற்ற போற்றுதற்குரிய திருவிழாக்கள் என்ற பெயரில் எங்கணும் உள்ள நின் திருக்கோயில்களில் பல வாத்தியங்கள் இசைக்கருவிகள் முழங்கவும் தேவாதி தேவர்கள் 4 வேதங்களை இசையோடு முழங்கவும் ஆக எங்கணும் பெரு முழக்கம் எழ செந்தில் வேலனே நீ சிறுபறை முழக்கி அருளே. போர்க்களத்தில் எதிர்த்து போரிட்ட அந்நியர்களாகிய அசுரர்களை நாசம் செய்த வெற்றி வேலனே சிறுபறை முழக்கி அருள்வாயாக என்று சொல்லக்கூடிய பகுதி. இதனுடைய சிறப்புரை கீழே கொடுத்து, கானா சோலை, கடவுள்னா இந்திரன், கடிமணம் அப்படிங்கிறது உரிச்சொல் தொடர். தொனின ஒளி அதனுடைய சிறப்புரையை பாருங்கள். அடுத்தது ஐந்தாவது செய்யுள் இந்த பக்கத்திலேயே இருக்கிறதுனால அதையும் தொடர்ந்து செயல் பாருங்கள். இதனுடைய தொடர்ச்சி அடுத்த பதிவில் பார்ப்போம். வரைவாய் முழங்கும் கடாயானை வெங்கூன் மருப்பில் விளைமுத்தும் இலவேய் மணிமுத்தும் அடுப்பாலை வனசுரத்திற்கு அருவராகத்தின் முத்தும் அண்டர் உறைவாய் முழக்கும் பெரும்புறவில் உந்தினத்து உமிழும் மணிமுத்தும் மல்லர் ஒளியரா மருதவேல் இச்சென்னல் கன்னல் தரும், கன்னல்னா கரும்பு, ஒளிமுத்தும் ஓங்கு நெய்தல் வரைவாய் முழக்கும் முட்கூணல் வெண்மணிலம் கரும் சூழ் உழைத்த கான்ற சொல்லக்கூடிய இதனுடைய தொடர்ச்சியை அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.